தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு கோவில் எங்கேயுமே கிடையாதுங்க. அப்படி இருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, அங்கேயும் நான் வந்து பாக்குறேன். உங்க எல்லாருக்குமே எல்லா சாமியும் பிடிக்கும். ஆனா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சாமி தான் இங்க இருக்காருங்க.
வெளியில் போய் இந்த கல் யானை இருக்கு, அதுக்கு ஒரு தேங்காய் வாங்கி என்ன தேவையோ வேண்டிய ஒரு தேங்காய் உடைஞ்சு தொண்ணூறு நாளில் அவசியம். மூவாயிரத்தி நானூறு வருஷம் பழைய கோயில். இந்த ஐநாட்டை வந்து குழந்தைகளுக்கு மேல் படிப்பு, உத்தியோகம், கல்யாணம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு போகணும், என்ன வேண்டினாலும் தொண்ணூறு நாளில் நடந்து மறுபடியும் வருவாங்க.
இவர் தான் பழைய மூலவர்.
ஆ.
ஆயிரத்தி நானூறு வருஷம் பழமையான கோயில். நூற்றி ஒரு விளக்கு, நூற்றி ஒரு விளக்கு ஏற்றி ஒம்பது தேங்காய்
இந்த காணொலியை பார்த்துட்டு நம்பி இந்த கோயிலுக்கு வருவாங்க. அவங்களுக்கு அது உண்மையா இருக்கணும். அதுக்காக அன்பு தானே எல்லாம் செய்து நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம், அங்க இருக்கிற மண்ணச்சநல்லூர் வட்டம், அங்க இருக்கிற திருப்பத்தூர் அப்படிங்கிற கிராமத்துல தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு கோவில் எங்கேயுமே கிடையாதுங்க. அப்படி இருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, அங்கேயும் நான் வந்து பாக்குறேன். உங்க எல்லாருக்குமே எல்லா சாமியும் பிடிக்கும். ஆனா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சாமி தான் இங்க இருக்காருங்க. தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு கோவில் கிடையாது அப்படின்னா பாத்துங்க. அய்யனார் கோவிலுக்கு முதல் முதலையா வந்து பாத்தீங்கன்னா இங்க ராஜகோபுரம் வந்து அமைச்சு வந்து கட்டப்பட்டிருக்குங்க. அப்படியேப்பட்ட ஒரு சிறப்பு பெற்ற ஒரு ஊரு. மூவாயிரத்தி நானூறு ஆண்டு பழமையான இந்த அய்யனார் கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழர் காலத்துல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு கோவிலை கட்டி எழுப்பியிருக்கிறாங்க. அதுவும் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கருங்கல்லாலான ஒரு கோவிலை வந்து எழுப்பியிருக்காங்க. இங்க ஏகப்பட்ட பரிகாரங்கள் வந்து செய்யப்படுறதா வந்து சொல்லப்படுது. அதுவும் ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை இத்தனை தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஆஹ் கல்விக்கு உதாரணத்துக்கு குழந்தை வரம், கல்யாணம் ஆகாது, உடல் நலம், கடனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லா கோயில்களையும் இருக்கிறது தான். அதை தாண்டி இங்க இருக்கிற ஐயனாருக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே ஐயனார் அப்படின்னா என்ன வச்சிருப்பாங்க, கையில அருவா இருக்கும், இல்ல சாட்டை இருக்கும், இல்லை அப்படின்னா தாமரை வந்து பாத்தீங்கன்னா தாமரை மொட்டு வந்து ஐயனார் கையில இருக்கும். ஆனா இங்க வந்து கல்விக்கு உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கையில வந்து ஓலைச்சுவடியை வந்து பாத்தீங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க. அத்தகைய ஒரு பெரிய ராஜகோபுரத்தை வச்சு தமிழ்நாட்டிலேயே ஐயனாருக்கு எங்கேயுமே கோயில் கிடையாதுங்க. நானும் ஊர் ஊரா சுத்தி பாக்குறேன், இங்க தான் முதல் முறையா பார்த்திருக்கேன். அதை உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான் சொல்லி வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு யாராவது வந்திருந்தீங்க அப்படின்னா அதனுடைய சிறப்பை சொல்லுங்க. இல்ல வரணும் அப்படின்னா தகவல் கேளுங்க, நம்ம முழுசா சொல்றோம். வாங்க கோயிலை போய் பத்தி பார்ப்போம். பாருங்க எவ்வளவு பெரிய ராஜகோபுரம் அமைச்சு எத்தகைய பெரிய முதல் சுவர் பாருங்க. இப்படி ஒரு ஐயனார் கோயிலை நீங்க பாத்திருக்கீங்களா? வாங்க உள்ள போய் பார்ப்போம். நம்ம போன பாருங்க, எல்லா கோயில் வாசல்லையுமே வந்து இது மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த கோயிலுக்கு என்ன சிறப்பு?
இந்த கோயிலோட சிறப்பு கல்விக்கான ஓலைச்சுவடி வச்சிருக்காங்க ஐயனார்.
ம்
அதனால வந்து இங்க படிப்புக்கான சாமி அப்படின்றதுனால நோட்டு பேனா வச்சிருக்கோம் நாங்க.
ம்
அப்புறமேட்டுக்கு செதற்காய், வேண்டுதலுக்கான செதற்காய் வச்சிருக்கோம்.
ஓ, நோட்டு பேனாலாம் சாமிக்கு உள்ள வைக்கிறதுக்கு.
ம்.
வச்சு எடுத்துகிட்டு போகணும், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
மூவாயிரத்தி நானூறு வருஷம் பழமையான கோயில்.
ம்.
கல்யாணம்.
இப்போ உங்க நீங்க எந்த ஊரு?
நான் இந்த ஊரே தான்.
ஆயா இந்த கோயில்
இதே ஊரு.
பன்னெண்டு வருஷம் நான் தான் வேலை செய்கிறேன்.
கும்பாபிஷேகம் ஆனதுல இருந்து ஆயா தான் வேலை பார்க்குறாங்க.
ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்குமா கோயில் கும்பாபிஷேகம் ஆகி?
ஆ பன்னெண்டு வருஷமாக நான் தான் இங்கே வேலை செய்கிறேன்.
ஆ
கூட்டிக்கிட்டு வேலை செஞ்சுறேன்.
ஆ ஆ.
கல்யாணம், குழந்த பாக்கியம், மாரியம்மா.
உங்க பேரு? மாரியம்மா. மாரியம்மா ஐயனார் கோயிலுக்கு கரெக்டாக வந்திருக்கீங்க.
கல்யாணத்துக்கு, குழந்த பாக்கியத்துக்கு மூவாயிரத்தி நானூறு வருஷம் பழமையான கோயில்.
ம்.
மேல் உடம்பு சரியில்லைனாக்கா அதுக்கு இதில் வந்து வேண்டிக்கிட்டு போகிறவங்களுக்கு தொண்ணூறு நாளில் பலன் கிடைக்கும்.
தேங்காய் எது எதுக்கு உடைப்பாங்க?
கல்யாணத்துக்கு, குழந்த பாக்கியம்,
இங்கே தான் கொடுக்கல
ம்.
குழந்த பாக்கியத்துக்கு, வேலைக்கு, படி
இல்லை, யாரும் உள்ள இருக்காங்களா?
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தேங்காய் உடைச்சா போதுமா? இல்ல எல்லாத்துக்குமா?
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காய். உங்களுக்கு என்ன எத்தனை காய் உங்களுக்கு விருப்பமோ பொதுவாக ஒரு காய்.
பொதுவா ஒண்ணு திருமணத்திற்கு ஒன்று மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் ஒவ்வொரு மாதிரி.
ம்.
திருமணத்துக்கு நூற்றி ஒரு விளக்கு, நூற்றி ஒரு விளக்கு ஏற்றி ஒம்பது தேங்காய் உடைப்பாங்க.
ம். ம்.
படிப்புக்கு ஏழு தேங்காய் உடச்சி இருபத்தி ஒரு விளக்கு ஏற்றணும். மேல் உடம்பு சரியில்லைன்னா ஒம்பது விளக்கு ஏற்றி ஒரு காய் பொதுவாக உடைக்கணும்.
ம்.
இது எல்லார் கோயிலையும் எல்லா கோயிலையும் உள்ள ஒரு இதுதான். ஆனா இந்த கோவில்ல தொண்ணூறு நாட்குள்ள நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
நட நடந்து வராங்க.
நடந்திருக்கா? வர்றாங்க.
பாண்டிச்சேரியிலேருந்து குழந்தையே இல்லாத போய் எட்டு வருஷம் ஆச்சான் கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லைன்னு சொல்லி பாண்டிச்சேரியிலேருந்து இருக்கு
ம் ம் ம். எனக்கு கரெக்டா தொண்ணூறு நாள்ல வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
பழம்ப பழமாக இருந்து வந்தாங்க.
ஏன்னா இந்த காணொலியை இந்த காணொலியை பார்த்துட்டு நம்பி இந்த கோயிலுக்கு வருவாங்க.
அப்புறம் குழந்தை ரெட்டை பிள்ளை பிறந்துச்சு.
அவங்களுக்கு அது உண்மையா இருக்கணும், அதுக்காக தான்.
வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லைன்னு சொல்லி வந்து வேண்டிக்கிட்டு போனாங்க.
ம்
தொண்ணூறு நாள் அப்போ தலைமுடி நின்றுக்குச்சு.
ம்.
நின்றுட்டு திருப்பி வந்து கும்பிட்டு போனாங்க. மறுபடியும் ஒரு வருஷம் கழிச்சு ரெட்டை பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறந்து தூக்கிட்டு வந்தாங்க. இந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு வந்தாங்க.
ஓ, இந்த கோயிலுக்கு வந்தாங்க.
நானும் இதே மாதிரி தான் சொன்னேன்.
ம்.
எம்மா ஆயம்மா நீ சொன்னால் கரெக்டாக இருந்துச்சுமான்னு சொல்லிட்டு போனேன்.
ஏன்னா இந்த காணொலி பார்த்துட்டு உங்களை தான் வந்து கேட்பாங்க. அதனால உண்மையா இருக்கணும்.
வந்து கேள்வி என்னத்தான் வந்து கேட்குறாங்க.
கரெக்டு தானேக்கா? ம்.
வாரங்க, இது மாதிரி நீ சொன்னியே கரெக்டாக நடந்துச்சுமான்னு வந்து கேட்குறாங்க.
எனக்கும் ஒரு ஆச்சரியம். ஒரு ஐயனார் கோவில்னாவே நம்ம ஊர்களில் எப்படி இருக்கும்? ஒரு மரத்தடியில, ஆலமரத்துக்கடியில ஆ இருக்காது.
எல்லா கோயிலையும் இது மாதிரி மண்டபம் கிடையாது, கோபுரமாக கிடையாது. இதில் தான் பழமான மண்டபம்.
ம்.
மூவாயிரத்தி நானூறு வருஷம் பழமான கோயில் இந்த கோயில் தான்.
இந்த கல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல் மாதிரி தெரியலங்க. இது வந்து அரியலூர் பகுதிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு மாதிரியான ஒரு கல்லுங்க, சரிங்களா? இந்த மண்கல் மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா?
சுண்ணாம்பு கல்லு மாரியா?
அந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் எத்தனை வகையான இந்த புதை வடிவங்கள் இருக்கு பாருங்க. இது இந்த அரியலூர் பகுதியில் அதிகமாக கிடைக்கும், சரிங்களா?
ம்.
அரியலூரில் நீங்கள் பெரும்பாலும் கோயில்களை பார்த்தீங்கன்னா பழங்காலத்து கோயில், ஒரு ஆயிரம் ஆண்டு கோயில்லாம் இந்த மாதிரி கற்கள்ல இருக்கும். இப்போ வந்து அது வேலைப்பாடுகள் தீர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கற்களை நீட்டாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த கோவில் வந்து இந்த கோவிலோட மதில் சுவர் மட்டும் இப்படி கட்டப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே ரொம்ப சிறப்பாக பேசப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஐயனார் கோவிலுக்கு ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்ட ஒரு மூன்று அடுக்கு ராஜகோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. பழங்கால ஒரு ராஜகோபுரம், சரிங்களா? அதற்கு அப்புறமா பேசப்படுறது இந்த நான்கு தூண்களுக்குள் உள்ள இருக்கிற ஒற்றை யானைங்க, சரிங்களா? ஒற்றை யானை வாகனம். ஐயனாரை நேரா பார்த்த மாதிரி இருக்காரு பாருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு அழகான ஒரு யானையை வந்து வடிச்சிருக்கிறாங்க. அய்யனார் வாகனமான இந்த யானை வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக அங்கே பாருங்க, நேராக ஐயனாரை பார்க்குற மாதிரியான இது எல்லாமே வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு ஒற்று போகிற ஒரு அமைப்புங்க. ஐயனாருமே ஒரு வகையில் சிவன் தான். இங்கே பாருங்க, இதுதான் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், சிதற தேங்காயை உடைக்கிற அந்த இடம். இத்தனை பரிகாரத்துக்கு இத்தனை தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒற்றைக்கல் யானை தான் இங்கே வந்து பெருசாக பேசப்படுறது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குட்டி யானை போலயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ரொம்ப அழகான ஒரு இது. இது நான்கு தூண்களுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. இந்த தூண்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் எக்க ஏழ ஏழாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஏ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கிறது என்னன்னா, இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. இங்க பாருங்க, கல்வெட்டுகள் முழுக்க முழுக்க கல்வெட்டுகள். இந்த கோவில் வந்து மூவாயிரத்தி நானூறு வருடம் பழமையான ஒரு கோவில், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த கல்வெட்டுகளும் பழமை வாய்ந்தது தான், நிறைய விஷயங்களை சொல்லக்கூடியதா இருக்கும். அந்த இடத்துல இது தேவையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதுக்கு ஒரு போர்டு வச்சிருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ளெக்ஸா கூட பார்த்தீங்கன்னா மேலே கூட எழுதியிருக்கலாம். அவங்களுடைய அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுல எழுதி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்க்கவே. ஏன்னா ஃபுல்லாவே கல்வெட்டுங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே கிட்ட கிட்ட கொண்டு வாங்க பாரு. இது ஃபுல்லாவே வந்து கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா வண்ணம் பூசி அதுல வந்து இந்த ஊராட்சியோடைய அந்த திட்டத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. இது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த கல்வெட்டை நம்ம தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா அது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இது ஒரு சுவரா நினைக்க கூடாது. இது எல்லாமே கருங்கல்லாலான ஒரு கோவில். அதுல இருக்கிற கல்வெட்டுகள் மூவாயிரத்தி நானூறு வருஷம் பழமை. பள்ளி சத்தம் கொடுத்து போறாங்க. மூவாயிரத்தி நானூறு வருடம் பழமையான கோவில் எப்படி சொல்லப்படுது? இந்த மாதிரியான கல்வெட்டுகளை வச்சுதான். அதுவும் அய்யனார் கோவில் மூவாயிரத்தி நானூறு வருஷம், இந்த அளவுக்கு ஒரு பெரிய கோவில் நீங்க பார்த்துருக்கீங்களா தெரியல. எனக்கு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. அதுவும் எவ்வளவு பெரிய ஒரு யானை சிற்பம் பாருங்க, ஒற்றைக்கல்லாலான யானை சிற்பம்.
இங்கே தான் கல்வெட்டு நல்லா தெரியும்.
தட்டான் தானே அது?
தட்டம் ஓடிடுச்சு.
ஆ, கருப்பு தட்டா மாதிரி இருக்கு.
இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதை இதை அப்புறப்படுத்துனாங்கன்னா நல்லா இருக்கும், சரிங்களா? ஏன்னா இதை தெரிஞ்சு தெரியாம பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கோவில் பிரகாரத்தை பாருங்க, சுற்று பிரகாரம். எனக்கு ஒரு அய்யனார் கோயில்ல வந்த மாதிரியே தெரியலங்க. ஏன்னா நம்ம போற அய்யனார் கோயில் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்ன சன்னதி அப்படின்ட்டு தெரியல. இதெல்லாம் பழங்கால சன்னதி தான். ஆனா ஏதோ இருந்திருக்கும்.
திருப்பணி இருக்கு.
இப்ப திருமணி இல்லை.
இல்லை.
பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கருப்பர் இருக்காரு, சரிங்களா? கருப்பண்ணசாமி. இப்படிதான் நம்ம அய்யனார் கோயில்ல வந்து பார்ப்போம், சரிங்களா? ஆனா இங்க ரொம்பவே வித்தியாசமா வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. கருவறைக்குள்ள போய் பார்ப்போம்.
கோவில் ஒரு ராஜ கோபுரம் அமைச்சு விமானம் அமைச்சு எத்தகைய பெரிய ஒரு பிரகாரம் பாருங்க. பெரிய பிரகாரம், பார்க்கவே பயங்கரமா இருக்கு பாருங்க. பெரிய பெரிய பிரகாரம் அமைச்சு இந்த கோவிலை வந்து சீரமைச்சிருக்காங்க. இப்போதான் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடந்ததா சொல்றாங்க. அதாவது குடமுழுக்கு விழா. அதற்கு முன்னாடி வரைக்கும் கண்டிப்பா இதான் இருந்தது. இங்க பாருங்க, என்னக்கா அப்படி ஒரு கல்வெட்டு தூண் இப்படி கிடக்கு?
ஒரு கல் மட்டும் தனியாக
அது அப்படியே கிடக்குங்க அந்த கல்.
ஒட்டிருச்சா?
இல்ல, தமிழ் கல்வெட்டுங்க. இங்க பாருங்க, தெளிவான ஒரு கல்வெட்டு தான். ஆனா இதோடைய தொடர்ச்சி இருந்தாதான் அதை படிக்க முடியும்.
இது மாதிரி ராஜகோபுரம் எங்கேயுமே கிடையாது ஐயனாரில்.
இங்க பாருங்க, நை வ, ஒரு ஒரு எழுத்தா படிக்கலாம். இங்கு இங்கு என்னு தே தே தா இப்படிதான் படிக்கலாம். இந்த எழுத்துக்களை எழுதி வச்சு சேர்த்து தான் படிக்க முடியும். இந்த தூண் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டுகள் வந்து நிறைஞ்சிருக்கு. இந்த புறமும் இருக்கு, மூணு நான்கு புறமும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல.
ஒரு கல் மட்டும் கரெக்டாக பார்த்தியா? எதுவுமே இல்லை, இந்த ஒரு கல் மட்டும் தான் அப்படியே கிடக்கு.
ஆனா கல்வெட்டுகள் இருந்திருக்கு. இங்க பாருங்க, கல்வெட்டுகள் இருந்திருக்கு. இந்த கல்வெட்டுனா என்ன, நம்மளுடைய வரலாறை சொல்லக்கூடியதான் இது. அதுல இப்படி எழுதியிருக்கிறாங்க. கோவில் திறந்திருக்கிற நேரம் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டுல தாங்க. இந்த தகடு வைக்கப்பட்டதும் கல்வெட்டுல தான். இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இது எத்தனை பேர் கவனிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கல்வெட்டு இங்க இருந்து தான் தொடங்கியிருக்கு, சரிங்களா? ஒரு இடத்துல இருந்து தான் தொடங்கும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து வரி, ஐந்து வரி கல்வெட்டுகள் வந்து தொடங்குது. இங்க தொடங்குற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காலை ஏழு மணி டு ஒரு மணி, மாலை நாலு மணி டு எட்டு மணி. இது வந்து கோவில் திறக்கிற நேரம்.
எட்டு மணி. ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல குடமுழுக்குலாம் நடந்திருக்கு, சரிங்களா? அப்போனா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருடங்கள் ஆகுது.
அந்த ஷெட்டுக்குள்ள என்ன இருக்கு?
இல்லை, அதுதான் சின்ன சின்ன பிரகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சமையல் கூடமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இது கோவில் எல்லா கோவிலும் இருக்கிறது தான். ஆனால் ஐயனார் கோவில்ல இப்படி இருக்கிறது ரொம்பவும் ஆச்சரியம். ஃபுல்லாவே கல்வெட்டா இருக்கு.
ம், அங்கே பாரு.
இதில் தாங்க நல்லா படிச்சு பாருங்க தெரியும்.
ஆ பாருங்களேன், இப்படி எல்லா இடத்துலயும் பார்க்க முடியாதுங்க. எட்டனை தூரம் வரைக்கும் கல்வெட்டு. அதனாலதான் அந்த இருக்கிற கல்வெட்டு போதும், அதனால அதை அடைச்சிட்டாங்க போல. ம்
எடுத்து ஆ பார்த்தா எடுத்து வச்சு இது பாரு கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம் ம் இல்லை இல்லை, ஆனா இடிச்செல்லாம் கட்டல, அப்படியே தான் வச்சு பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் பாலிஷ்.
பார்க்க பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு ஐயனார் கோவில். நம்ம போறது ஒரு ஐயனார் கோவில்.
கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குல்ல. லைட்லாம் இருக்குது, நைட் ஆனால் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அரங்கேற்ற அய்யனார். ஆ
அதான் அந்த ஜன்னல்ல இருந்து நேராக பார்த்தா தான் ஐயனார் தெரியும்.
ஐயா வணக்கம்.
ஐயா கால் இதுதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வரட்டுங்களா?
ஏ உள்ளேயும்
சார்.
ஆ ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நம்ம எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அய்யனார் கோவில்னாவே நமக்கு தெரியும், ஒரு வெட்ட வெளியில் ஒரு மரத்தடி ஓரத்தில் உடஞ்ச பொம்மைகளோட சரியாக கூட பராமரிப்பு இல்லாமல் இப்படிலாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல முழுக்க முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு கோவிலை கட்டுவாங்க.
ம்
இல்லை சிவன் கோயில், பெருமாள் கோயில் தான் இந்த மாதிரி கற்கோயில்களாக இருக்கும்.
ம்
இந்த இடத்துல அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க பிரம்மாண்டமாக கட்டுறதுக்கு காரணம் என்னங்கய்யா? இதில் என்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா அய்யனார் கோவில் எல்லாருக்குமே பிடிக்கும். அது ஏன் இந்த அய்யனார் கோயிலில் அப்படி என்ன சிறப்புகள் இருக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை வருஷமாக இதில் இருக்கீங்க ஐயா? நீங்கள்
நான் பதிமூணு வருஷம் அந்த கோவிலில் வேலை பார்க்குறேன் சார்.
கும்பாபிஷேகம் ஆனதுலேருந்து நீங்கள் இருக்கீங்க.
கும்பாபிஷேகம் ஆனதுலேருந்து இருக்கேன் சார்.
ம்
இது வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தாலுக்கா திருப்பட்டூர் கிராமத்தில் இந்த ஐ ஸ்ரீ பூர்ணகலா புஷ்கலா சமேத அரங்கேற்ற அய்யனார் திருக்கோவில் அமைந்திருக்கு. இந்த அய்யனார் வந்து கோவிலில் வந்து என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா,
ம்
சேரமான் பெருமாளும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் கைலாயத்துக்கு போகிறாங்க.
ம் ம்
இது ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்கள்.
ம்
ஈஸ்வரன் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்க்கறதுக்காக கைலாயத்துக்கு வர சொல்கிறார்.
ம்
அவர் ராஜா இல்லைங்களா, அதனால் அவர் வந்து கைலாயத்துக்கு குதிரையில் போயிடுறார்.
ஆமாம். ம்
சேரமான் பெருமாள் இருங்க, ஈஸ்வரன் என்னை வர சொல்கிறார், பார்த்துட்டு வரேன்ட்டு.
ம்
அவரை விட்டு இவர் பிரிஞ்சு இருக்க முடியாதனால இவர் என்ன பண்ணுறார், ஒரு வெள்ளை யானையை வச்சு அதுக்கு பூஜை பண்ணி அந்த குதிரைக்கு முன்னாடி நானும் போகணும்,
ம் ம்
ஈஸ்வரனை பார்க்கணும்னு போயிடுறார்.
ம்
போய் எங்கள் ஈஸ்வரனை பார்த்த உடனே இந்த சேரமான் பெருமாள் வந்து இந்த ஞான உலாங்கிற பதியத்தை பாடுறார்.
ம் ம் ஞான உலா.
அந்த பதியத்தை கொடுத்து பூமியில் போய் பூலோகத்தில் ஐநாட்டை அந்த பதியத்தை கொடுத்து பூலோகத்தில் போய் அந்த காலத்தில் முனிவர்கள் தான், முனிவர்கள் மூலியமாக கல்வியை பரப்ப சொல்லி இந்த கிராமத்துக்கு அதனால தான் ஐயனார் வர்றார்.
ம் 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 ம்
அந்த ஓலைச்சுவடியை கொண்டு பூமியில் அரங்கேற்றம் பண்ணதுனால அரங்கேற்ற ஐயனார்னு பேர்.
ம் அரங்கேற்ற அய்யனார்.
அந்த வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்ச மண்டபம் இருக்கு.
ஆமாம் இருக்குங்கய்யா.
அந்த மண்டபத்தில் தான் அரங்கேற்றம் நடக்கும்.
அரங்கேற்றம் நடந்திருக்கு.
அதனால் அதனால் அந்த மண்டபத்துக்கு பேர் அரங்கேற்ற மண்டபம்னு சொல்லுவாங்க.
ம் மண்டபம். ம்
எல்லா ஊர்கள்லையும் ஐயனார்னா பொதுவாக கையில் பார்த்தீங்கன்னா அருவாள், கத்தி, சாட்டை அதான் வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்
தென் மாவட்டங்களில் சில ஊர்களில் தாமரைப்பூ கையில் வச்சுருப்பார் ஐயனார்.
ம் அய்யனார்
வேறு எந்த ஊர்லேயும் பார்க்க முடியாது. நம்ம ஊரில் மட்டும்தான் ஞான உலாங்கிற ஓலைச்சுவடி கையில் வச்சுருப்பார் சுவாமி கையில்.
அவர் கையில். ம்
மூவாயிரத்தி நானூறு வருஷம் பழமையான கோயில்.
ம் ம் ம்
இப்போ ஒரு பன்னிரெண்டு வருஷமாக தான் பூஜை நடந்துட்டு.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்போ நடந்ததெல்லாம் தெரியாது.
அது முன்னாடி வரையில் இடிபாடு இடிபாட்டோடு கிடந்தது.
ம்
கோயிலுக்கு ஒரு ஒத்தடி பாதமாக இருந்தது.
ம்
இடிஞ்சு மன்னர் காலத்தில் கட்டின கோயில் இடிஞ்சு.
இடிபாட்டுகள் இருந்தது, புறமைச்சிருக்காரு.
ஆமாம், மதில் சுவர், இந்த மண்டபம் எல்லாமே இடிஞ்சு விழுந்தது.
ம் ஓ, இதெல்லாம் புறமைச்சிருக்காரு. ம்
இந்த மண்டபத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நெல்லுகள் காய வச்சுக்கிட்டு மாடு ஆடுலாம் மேய்ஞ்சிக்கிட்டு ஒரே புல்காடு, புதர், உள்ளுக்குள்ளேயே வர முடியாது.
ம் ம்
அவர் வந்து பார்த்துட்டு தான் இந்த கோவிலை வந்து நாலு வருஷம் போராடி தனி ஒரு மனுஷன் அந்த கோயிலை அதே கல்லெல்லாம் நம்பர் போட்டு பாலிஷ் பண்ணி அப்படியே ஏற்றி ஒரு கும்பாபிஷேகத்தை பண்ணிட்டு போயிட்டார்.
ம் ம் இப்போ உள்ளே இருக்கிற மூலவர்லாம் பழைய மூலவருங்களா?
இல்லை, புதுசு தான்.
புதுசு. பழைய மூலவருங்க இவர் தான் பழைய மூலவரா? ஆ. கையில் இருக்கிறது ஓலைச்சுவடிங்களா? வெளியில் வைக்க காரணம் ஐயா?
அது பாலஸ்தாபனம் பண்ணி வெளியில் வச்சுருந்தாங்க.
ம்
அப்புறம் என்ன செய்வாங்கன்னா அதை கொண்டு ஆற்றுல இடத்துல விட்டுருவாங்க பழசெல்லாம்.
ம்
அது அப்படிலாம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துலயே வச்சுட்டாங்க.
ம்
பழைய மூர்த்தி பின்னமாயிடுச்சு, இது மாதிரி இருந்ததுன்னா புது மூர்த்தி வச்சாங்கன்னா அதை கொண்டு ஒரு ஆற்றுல எல்லாம் விட்டுருவாங்க. அதுதான் ஐதீகம். அதை வந்து அப்படி விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த கோயிலே ஒரு மூவாயிரத்தி நானூறு வருஷம் பழைய கோயில். இந்த ஐநாட்டை வந்து குழந்தைகளுக்கு மேல் படிப்பு, உத்தியோகம், கல்யாணம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு போகணும், என்ன வேண்டினாலும் தொண்ணூறு நாளில் நடந்து மறுபடியும் வருவாங்க. இங்கே சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் போய் இந்த கல் யானை இருக்குது, அதுக்கு ஒரு தேங்காய் வாங்கி நம்ம குடும்பத்தில் எல்லாம் நல்லா இருக்கணும், குழந்தைகள்லாம் படிக்கணும் வேண்டி உங்களுக்கு என்ன தேவையோ வேண்டி ஒரு தேங்காய் உடைஞ்சு தொண்ணூறு நாளில் அவசியம் கிடைக்கும்.
ம்
அதான் அந்த கோயிலோட தனி சிறப்பு. அதனால் நிறைய பேர் வராங்க, தேங்காய் உடைச்சிட்டு போகிறாங்க, நிறையா பேருக்கு நடக்குது.
நடக்குது. நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா.
ஐயா உங்கள் பேர்?
சோமசுந்தரம் சரி என்ன?
சோமசுந்தரம்.
நம்மளும் ஒரு தேங்காய் உடைக்கலான்னு இருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வேண்டுதலுக்கு அஞ்சு தேங்காய், ஏழு தேங்காய், ஆறு தேங்காய், மூணு தேங்காய், ரெண்டு தேங்காய்ன்னு இருக்கு. பொதுவாக ஒரு வேண்டுதல் அப்படின்னா ஒரு தேங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கோவிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கணுமா? வாங்க.
என்ன முடிச்சிங்களா?
ம் ம் கோயிலோட.
பொதுவான ஒரு வேண்டுதல் அப்படின்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், உலக மக்களே அனைத்து ப இறைவன் படைத்த அனைத்து உயிர்களும் நல்லா இருக்கணும் தான் முதல் முறையாக அந்த தேங்காய் உடைக்கிறேன். நான் இது வரைக்கும் உடைச்சதில்லை. அதுவும் ஆத்தா நான் காணொலி முடிச்சுட்டு போகும்போது தம்பி ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போப்பா அப்படின்னாங்க. கோவிலில் இருக்கிற ஆத்தா. அதனால கோவிலை சுற்றி ஒரு தேங்காய் உடைச்சோம். ரொம்ப அழகா இருக்குல்ல கோவில், பாருங்களேன்.
ம்.
பரவாயில்ல, ஒருத்தர் வந்து சரி பண்ணி இந்த அளவுக்கு விட்டுருக்காரு அப்படின்னா பெரிய பெரிய விஷயம்தான். எங்க பார்த்தாலும் கல்வெட்டுகள் தாங்க, கல்வெட்டுகள் நிறைஞ்சிருக்கு.
ஃபுல்லா. நான் கூட திருப்பி கட்டினதோன்னு நினச்சேன்.
இல்ல இல்ல அப்படியே ஒரு காடு போல பாத்தீங்கன்னா இந்த கோவில் இருந்திருக்கு.
ம்.
ஏன்னா அந்த கா மதில் சுவருடைய அந்த பழைய நிலைமையை நீங்க பார்க்கலாம், சரிங்களா? ரொம்ப காடு போல இருந்திருக்கு. ஒத்தடி பாதை மாதிரி தான் உள்ள வருமா. அது எல்லாத்தையும் நீங்க மாத்தி இருக்கு கோவில். ஐயனாருக்கு இவ்வளவு பெரிய கோவில்னா திரும்ப திரும்ப நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஐயனார் பிடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. கோவில் சுற்றும் போது இதை பார்த்தாங்க பாருங்க, ஒரு மூன்று பேர் நடனம் ஆடுற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. தேங்காய் உடைக்கிற நேரம் வந்தாச்சு. இந்த தேங்காய் உடைக்கிறது இந்த காணொலி பார்க்குறவங்க மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தான். முக்கியமாக காணொலி பார்க்குற, அதுவும் இரவுல பார்க்குறவங்களுக்கு இது ஒரு மன திருப்தியாக இருக்கும். எனக்கு எந்த வேண்டுதலும் எந்த கோவில்லையும் கிடையாது. முதல் முறையாக உங்கள் வேண்டுதலுக்காக உடைக்கிறேன். என்னென்ன வேண்டுதலுங்கிறத தேங்காய் உடைக்கிறதுக்குள்ளே முடிவு பண்ணிக்கோங்க. ஐயப்பன் நிறைவேற்றட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் காணொலியில் சொல்லுங்கள், இல்லை நேராக கோவிலே வந்து சொல்லுங்கள். இந்த தேங்காய் உங்களுக்கானது. இறைவா அவங்க நினைச்சதை நடத்து. சதர் தேங்காவா? நல்லா சதறிச்சாடா?
சரி தெரியுச்சு.
பார்க்கவே அழகா இருக்குங்க. ரொம்ப பிரமிப்பா பார்க்கறது இதுதான். ஏகப்பட்ட வடிவங்கள் இருந்திருக்குங்க பாருங்க. இந்த யானை வந்து அலங்கார யானையா தான் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க. அது மேல இருக்கிற அந்த இதெல்லாம் இருக்கு. காலப்போக்கில் வந்து பாத்தீங்கன்னா மறைஞ்சிருச்சு.
உரியுதுல கல்லு.
ம் சரி, கண்டிப்பா இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
ஆ, எல்லாமே.
ஏன்னா படிப்பு சம்பந்தமா அதுக்கு தான் அவர் கையில வந்து ஓலைச்சுவடி இருக்கிறதாவும், அது குழந்தை இல்லாதவங்களுக்கு அம்மா சொல்லியிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு நம்பிக்கையில எங்கேயோ தேடி போறவங்க இங்கேயே வந்து முயற்சி பண்ணி உங்களோட விருப்பத்தோட பாருங்க. நன்றி.
அரங்கேற்ற ஐயனார்னு சொல்லு.